நீங்கள் வந்து திருநம்பி இல்லை?
ஆமாங்க சார்.
இப்போ திருநங்கைங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்களே?
ஆமாங்க சார்.
பிறப்பு உறுப்பு மாற்றுறாங்களே?
ஆமாங்க சார்.
அதே மாதிரி உங்களுக்கும் பிறப்பு மாற்றுவாங்களா?
ஆமாங்க சார்.
அதை பற்றி எப்படின்னு சொல்லுங்களேன்.
சார், அதாவது நாங்கள் வந்து ஜஸ்ட் ரிமூவ் பண்ணுறோம் சார். ஜஸ்ட் எடுத்துருவோம். ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டம் ஃபுல்லாக கீழே ஃபுல்லாகவே ஒரு 13 ஸ்டிச்சிங், இந்த பக்கம் ஒரு 13 ஸ்டிச்சிங் போடுவாங்க. ஸ்டிச்சிங் இல்லாமல் ஆப்ரேஷன் இருக்குது சார். நிப்பிள் மூலயமா ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து அமௌண்ட் ரொம்ப ஜாஸ்தி அதிகமாகும். இது இல்லாமல் வாட்டர் சர்ஜரி முடிஞ்சு அடுத்து உயிர்நாடி சர்ஜரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா ஆகும் சார். ஆனால் அது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நான் ஆப்ரேஷன் பண்ணுறது நான் வந்து செல்லில் நிறைய பார்த்துருக்கேன் அதை பற்றி. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கின் தொடையிலேருந்து சதையை எடுப்பாங்க சார். இந்த பக்கம் சதையை எடுத்து அந்த சதையை ஒன்றாக மடித்து தச்சு இப்போ ஆண் உறுப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணி இப்போ எங்களோட உறுப்பில் செலுத்துவாங்க சார். என்னோட ஸ்கின் எடுத்து செலுத்துவாங்க சார். ஸோ அது மட்டுமே வந்து 3 மாசமாக ஹாஸ்பிட்டல் பெட்டில் தான் சார் இருக்கணும். அது வந்து ஒரு சிலவங்களுக்கு கை கொடுக்கும், ஒரு சிலவங்களுக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் இல்லை, உயிருக்கே ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணவங்க யாராவது பார்த்துருக்கீங்களா?
நான் பாட் சர்ஜரி தான் சார் பார்த்துருக்கேன். டாப் சர்ஜரி பண்ணி வரைக்கும் யாரும் ஆமாங்க சார்.
டாப் மட்டும் தான் பண்ணுறீங்க நீங்கள்? சரி, ஓகே. ஸோ ரொம்ப தேங்க்ஸ்ங்க சொன்னதுக்கு.
Thank you.
யாருக்கும் தெரியாது இது.
சரிங்க sir.
Okay, thank you.
Thank you sir.